வணக்கம். என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் BCA. சீனா பூண்டுக்கு அமெரிக்கா தடை போடணும். உலகிலேயே அதிகமாக பூண்டு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது சீனா. ஆனால் அதன் உற்பத்தி முறைகள் பாதுகாப்பு இல்லாததாக இருப்பதால் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா பார்லிமென்டின் செனட்டர் மற்றும் குடியரசுக் கட்சி பிரமுகரான ரிக் ஸ்காட் அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். 1990ஆம் ஆண்டு முதலாக அமெரிக்காவில் சீனா பூண்டுக்கு எதிர்ப்பு இருந்து வருகிறது. உள்நாட்டு பூண்டு விற்பனை பாதிக்கக்கூடாது என்பதற்காக சீனா பூண்டுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டு வருகிறது. டிரம்ப் அதிபராக இருந்த போது வரியை மேலும் உயர்த்தினார். இருப்பினும் சீனா பூண்டு விற்பனை அமெரிக்காவில் குறையவில்லை. சீனாவில் பூண்டு உற்பத்திற்கான விவசாய முறைகள் சுத்தமானதாக இல்லை. சாக்கடை நீரை பயன்படுத்துகிறார்கள். தரமில்லாத உரங்களை போடுகின்றனர். இது குறித்த பல வீடியோக்கள் உள்ளன. இதனால் அமெரிக்காவில் உடல் நலம் பாதிக்கப்படும். இதன் தொடர்ச்சியாக பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு பாதிக்கப்படுகிறது. ஆகவே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அரசு எந்த பதிலும் தரவில்லை. இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்துள்ள கியூபெக் மாகாணத்தில் உள்ள மெக்கில் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இந்த சாக்கடை நீரை பயன்படுத்துவதால் ஒன்றும் தீமை ஏற்படாது என்று கூறியுள்ளனர். விலங்குகளின் கழிவு எப்படி விவசாயத்திற்கு பலன் தருமோ அதே போன்று மனித கழிவுகளின் பலன் தரும். நாம் சாப்பிடும் பூண்டு உற்பத்தியில் மனித கழிவு பயன்பாடு என்பது முகம் சுளிக்க செய்தாலும் அது ஆபத்தானது அல்ல என்று கூறுகிறார்கள். நன்றி.